கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி அவர்களுடைய அற்புதங்களும் மகிமைகளும் இங்க உள்ளவங்களுக்கு மட்டும் நடந்தது இல்லைங்க, அதர் ஸ்டேட்ல இருக்கிறவங்களுக்கும் நடந்திருக்கு. அப்படிதான் கேரளா மாநிலத்துல உள்ள ஒரு அதிகாரிக்கு வந்து உண்மையான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி அவர்கள் வந்து தனிமையில உரையாடுறது வந்து வழக்கமாவே வச்சிருக்காருங்க. இவரை தேடி வர நண்பர்கள் அவர் ஏதோ புலம்பிட்டு இருக்காரு இல்ல தூங்கிட்டு இருக்காருன்னு தான் நினைப்பாங்க. பட் அவர் என்னைக்குமே தூங்குனதே கிடையாது. அவர் வந்து எப்பயுமே பாத்தீங்கன்னா எதையாவது ஒண்ணு முணுமுணுத்துக்கிட்டே இருப்பாரு. அப்படி முணுமுணுத்துட்டு இருக்கும்போது அவரோட உடம்பு வந்து ரொம்பவே வெப்பமாகும். அது இல்லாத சமயங்கள்ல அவர் ரொம்ப கூலிங்கா இருப்பாரு. அப்படிதான் ஒரு நாள் வந்து கேரளால இருந்து வந்த ஒரு அதிகாரி வந்து அவரை பார்க்க வந்திருக்காரு. அப்படி முணுமுணுத்துட்டு இருந்திருக்காரு. அப்ப இவரோட உடம்போட வெப்பத்தை தாங்க முடியாம வந்த அதிகாரி வந்து 2 ஸ்டெப் நகர்ந்திருக்காரு. அதுக்கப்புறமா இவரோட சத்தத்தை கேட்டு சுவாமிகள் எழுந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவர் உடம்புல வந்து இருந்த வெப்பம் குறைஞ்சு குளுமையானதை வந்து அந்த அதிகாரி உணர்ந்திருக்காரு. அதுக்கு அந்த தருணத்துல சுவாமிகளோட மகிமையை புரிஞ்சு அவர் லைஃப்ல நடந்த ஒரு விஷயத்த வந்து யோசிச்சு பாக்குறாரு. அது என்னன்னா, அவருக்கு என்ன சொல்றது, அவர் ஒரு நேர்மையான அதிகாரி. அவருக்கு முக்கியமா வச்சிருந்த ஒரு ஃபைல் வந்து மிஸ் ஆயிடுது. ஸோ அதனால இவரோட வேலையே வந்து போற மாதிரி இருக்கு. இது எப்படி நம்ம வந்து சரி பண்ண போறோம், சுவாமிக்கு எப்படி நம்ம சொல்ல போறோம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே சுவாமி அது எல்லாத்தையும் உணர்ந்து, நீ எதுக்காக இங்க வந்தியோ அது உனக்கு நடக்கும், நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அருள்வாக்கு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அவரும் சாமிகளோட பேரை கேட்டு அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறாங்க. போனவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. அவரு எதை மிஸ் பண்ணாரோ அந்த ஃபைல் வந்து அவருக்கு கிடைச்சிருது. அவரோட வேலையும் வந்து தக்க வச்சுக்கப்படுது. சோ அதுக்கப்புறம் சுவாமியோட மகிமையை புரிஞ்சு அவர்கிட்ட வந்து தஞ்சம் புகுறாரு. கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி அவர்கள் வந்து முருகர்கிட்டையும் போகர்கிட்டையும் தனியாவே உரையாடுறது வந்து வழக்கம் தாங்க. ஏன்னா அவங்க கிட்ட தனியாவே நிறைய விஷயங்களை பேசுவாரு. பட் அதை பாக்குற மக்களுக்கு வந்து எதுவுமே புரியாது. அப்படிதான் ஒரு நாள் பழனிக்கு போனவரு இடும்பன் மலையிலேயே தங்கிட்ட இருக்க மூட்டையை வச்சுட்டு ஒரு ஓட்டுநரை அழைச்சு கணக்கன்பட்டி போப்பான்னு சொல்லியிருக்காரு. அவரும் கணக்கம்பட்டிக்கு வந்திருக்காரு. கணக்கன்பட்டி வந்ததும் பழனி மலையை பார்த்து, ஏன்பா முருகா, உன்னோட ஒரு கோமணம் தானே கேக்குறேன், அதை ஏன் தர மறுக்கிற, கொடுத்தா என்ன அப்படின்னு பேசியிருக்காரு. பட் அந்த ஓட்டுநருக்கு அது எதுவுமே புரியவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த ஓட்டுநரை அழைச்சு, ஏன்பா வண்டியில இருக்கிற மூட்டையை எடுத்துட்டு வா அப்படின்னு சுவாமிகள் வந்து சொல்லியிருக்காரு. சாமி, அதுதான் நீங்க வந்து அங்கேயே வச்சுட்டு வந்துட்டீங்களே இடும்பன் மலையில, அப்புறம் எப்படி வண்டியில இருக்கும் அந்த மூட்டை அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு நீ போய் பாருடா தம்பி அப்படின்னு சுவாமிகள் சொல்லியிருக்காரு. இவரும் சரி சாமி சொல்றாரு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் வண்டி கதவை திறந்து பார்க்காரு. பார்த்தவருக்கு ஆச்சரியம் என்னன்னா, வண்டிக்குள்ள ஒரு மூட்டை இருந்தது. சோ அந்த மூட்டையை எடுத்துட்டு போய் சுவாமி கிட்ட கொடுத்தாரு. இந்த மூட்டை எப்படி சுவாமி என் வண்டியில வந்துச்சு அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அவர் எந்த பதிலும் சொல்லாம நீ அதை பிரிப்பா அப்படின்னு சொல்றாரு. அவரும் அதை பிரிச்சு பார்த்தா அது ஃபுல்லா கோமணம், அவ்வளவு அழுக்கா இருந்தது. இருந்தாலும் அதுல சந்தனம் ஜவ்வாதுல இருந்து எந்த அளவுக்கு மனம் வரும் அந்த மாதிரியான ஒரு மனம். சோ அதை வந்து சுவாமிகள் வந்து எடுத்து கட்டிக்கிறாரு. கட்டிக்கிட்டு, நான் வேணாம் வேணாம்னு சொல்றேன், நீ ஏன்பா கொடுத்து கொடுத்து அமுச்சிட்டு இருக்கேன்ட்டு, அது என்ன சொல்றது, வேணும்னு சொல்லுவாரு வேணாம்னு சொல்லுவாரு. இப்படி அவரோட பரிபாஷைகளை வந்து யாராலையும் புரிஞ்சுக்கவே முடியாது. அப்படிதான் அன்னைக்கு அங்க இருந்த யாராலையும் அதை வந்து புரிஞ்சுக்கவே முடியல. கோவணம் எங்க இருந்து வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, பழனி மலையில முருகர் உடுத்தின அந்த கோமணங்கள்.